இனிய காலை வணக்கம். திருவெறும்பூர் ஏரியா 9 திருச்சி மாவட்ட வீடியோ மற்றும் ஃபோட்டோ ஒளிப்பதிவாளர் சங்கம் தேர்தல் வருகின்ற 23/12/2025 அன்று நமது மெயின் காட்டில் இருக்கும் ரவி மினி ஹாலில் நடைபெற உள்ளது. அதற்கு அனைத்து உறுப்பினர்களும் ஒருங்கிணைந்து வந்து உங்களுடைய உரிமையை, ஓட்டை செலுத்த வேண்டும், வாக்குரிமையை செலுத்த வேண்டும். யாருக்கு வாக்கு அளிக்க வேண்டும் என்பது உங்களுடைய சுய கருத்தாகவே இருக்க வேண்டும். இது யாருடைய அறிவுரையும் திணிப்பும் உங்களை பாதிக்கக்கூடாது என்பதை நான் இந்த காணொளி மூலம் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். 1982 நான் வந்து பள்ளி பருவத்தில் தான் இருந்தேன். பட் இருந்தாலும் அந்த பள்ளி பருவத்திலே ஆர்வமாக நான் என்ன பண்ணேன், விஜய் ஆர்ட்ஸ்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, BHL ஏ செக்டரில் இருந்தார் அவர், ஸ்கூலில் என்னோடய சீனியர். அவர் மூலியமாக நான் வந்து அப்போவே வந்து ஒரு 1500 ரூபா அந்த மாதிரி அமௌண்ட்டுக்கு வந்து ஒரு பெரிய 10க்கு 10 போர்டு அந்த பில்டிங்லேயே போட்டேன். அப்புறம் அந்த பாறைக்குழி இருக்குல்ல, அந்த சிந்தாமணி கேஸ், முத்துமணி கேஸ் பக்கத்தில் பாறைக்குழி, அந்த செவத்துலேயுமே நான் வந்து பர்மிஷன் வாங்கிட்டு விளம்பரப்படுத்தினேன், சக்தி ஸ்டுடியோ திருக்காட்டுப்பள்ளின்னு சொல்லி. என்னோடய குரு வந்து சக்தி ஸ்டுடியோ திருக்காட்டுப்பள்ளி தான். அவர் வேறு யாரும் இல்லை, என்னோடய பெரியம்மாவோட பையன் தான். நான் தான் அவருக்கு முதல் மாணவனாக இருந்தேன். அதுக்கப்புறம் என்னை பின்தொடர்ந்து என்னுடைய தங்கச்சி பசங்க, அக்கா பசங்க, அப்புறமேட்டு இந்த மாதிரி உறவினர்கள் எல்லாருமே ஸ்டுடியோ துறையில் முத்திரை பதிச்சிட்டு இருக்காங்க. எல்லாம் பொன்னமராவதிங்கிற ஊர் இருக்குது புதுக்கோட்டை மாவட்டத்தில். அங்கே பொன்னமராவதி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கொன்னையூர் மாரியம்மன் கோயில் வரைக்குமே கிட்டத்தட்ட 7 ஸ்டுடியோ இருக்குது. எல்லாம் வந்து சோனி, ட்ரோனு, அது இதுன்னு சொல்லி பெரிய லெவலில் அட்வான்ஸாக போயிட்டுருக்காங்க. அதெல்லாம் மலேசியாவுக்கு போவாங்க, ஒரு 6 மாதம் வேலை பார்ப்பாங்க. பார்த்தீங்கன்னா புது ஒரு பொலிவோட புது கேமரா, ட்ரோனு, அது இதுன்னு வாங்கிட்டு வந்துடுவாங்க. எல்லாம் சோனி ப்ராடக்ட் தான் வச்சுருக்காங்க. இப்போ அவங்க மூலியமாக தான் நானும் வந்து இந்த துறையில் வந்து சாதிச்சுட்ருக்கேன். எனக்கு ஒரு ஆர்டர் வேணும், ஒரு 2-3 கேமரா வேணும் அப்படின்னா நான் அவங்களையும் வந்து ஹையர் பண்ணிப்பேன். இங்கே லோக்கல்லையும் வந்து ஹையர் பண்ணிப்பேன். நான் இங்கே EB காலனியில் ஒருத்தர் இருக்கார், அவர் ஹையர் பண்ணிப்பேன், எக்ஸ்போஸ் கொடுப்பேன். நான் என்னோடய ஓன் ஆர்டரு கோயம்புத்தூர் கூப்பிட்டு போயிருக்கேன். ஏன் இங்கே நம்ம ஏரியா 9 காமராஜ் இருக்கார்ல, இப்போ நம்ம திருவெறும்பூரில் இருக்கிறார் ஏரியா 9ல். அவர் கூட நான் வந்து ஒரு ஆர்டர் கொடுத்துருக்கேன். அவருக்கு தெரியும் நல்லாவே, ஓன் ஆர்டர் தான் கொடுத்துருக்கேன். ஆமாம். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த வரக்கூடிய தேர்தலில் ஏரியா 9 சார்பாக நான் தனி ஒருவனாக போட்டியிடுகிறேன்.
தனி ஒருவனாக போட்டியிடுகிறேன். யாருடைய அறிவுறுத்தின் பேரிலையும் நான் நிற்கலை, நான் தான் நிற்கிறேன். நான் புதிய ஒரு அறிமுகம் இந்த சங்க தேர்தலுக்கு, ட்ரைவாவோட சங்க தேர்தலுக்கு நான் ஒரு புது அறிமுகம். ஸோ ஏரியா 9ல் இருக்க மக்கள், அதாவது உறுப்பினர்கள், புகைப்பட கலைஞர்கள், நீங்கள் வந்து உங்களுடைய ஓட்டை வந்து எனக்கு செலுத்துமாறு, உங்களுடைய வாக்கு உரிமையை எனக்கு செலுத்துமாறு அன்புடன் பணிவன்புடன் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நான் ஜெயிச்சு வந்தால் என்ன செய்வேன் அப்படிங்கிறத விட நான் ஜெயிச்சு வந்ததுக்கப்புறம் என்ன செய்கிறேன்னு நீங்கள் பாருங்கள். நான் வந்து ஒரு பொய்யான வாக்குறுதியெல்லாம் கொடுக்கறதுக்கு நான் வந்து அந்த மாதிரி வளர்க்கப்படலை. சிந்தனையுடன் நீங்கள் உங்கள் வாக்குரிமையை செலுத்த வேண்டும். யாருடைய அறிவித்தல் பேரிலையோ யாருடைய அழுத்தத்து பேரிலையோ நீங்கள் வந்து தயவு செஞ்சு உங்கள் வாக்குரிமையை வீண் பண்ண வேணாம். கோரிக்கை என்னென்னா, ஏரியா 9 திருவெறும்பூர் ட்ரைவா திருச்சி மாவட்ட வீடியோ மற்றும் ஃபோட்டோ ஒளிப்பதிவாளர் சங்கத்தின் தேர்தலுக்கு நான் வந்து ஏரியா 9 சார்பாக போட்டியிடுகிறேன். எனக்கு வாக்களித்து பெருவாரியான வெற்றி வாய்ப்புகள் கிடைத்து நான் வெற்றி பெறணும்னு சொல்லி ஆசைப்படுகிறேன். உங்களுக்கு வேறு வேறு ஐடியாஸ் இருக்கலாம். பட் இருந்தாலும் இதுக்கு முன்னாடி என்ன ஈஸி என்னென்ன செஞ்சாங்க அப்படிங்கிறது பாருங்கள். நான் வரக்கூடிய தேர்ந்தெடுத்திங்கன்னா நான் வரக்கூடிய புதிய ஈஸியாக இருந்தேன்னா நான் உங்களுக்கு வந்து பல வகையில் பயிற்சி சம்மந்தப்பட்ட விஷயத்தில், ஏஐ சம்மந்த விஷயத்தில், ஏஐன்னா ஃபோட்டோ ஜெனரேட்டிவ் ஏஐ மட்டும் கிடையாது, உங்களுக்கு அதை தாண்டி ஏஐ நிறையா இருக்குது. சரிங்களா? என்னோடய குடும்பத்தில் வந்து கூகுள் சர்வரில் வந்து என்னோடய அக்கா பொண்ணு வேலை செய்கிறாங்க அமெரிக்காவில். சரிங்களா? அவங்க அமெரிக்கா சிட்டிசன். என்னோடய அக்கா அமெரிக்கா சிட்டிசன், தங்கச்சி அமெரிக்கா சிட்டிசன், தம்பி அமெரிக்கா சிட்டிசன், எல்லாருமே அமெரிக்கா சிட்டிசன் தான். என்னடா இவன் இப்படி இருக்கா, அங்கெல்லாம் சிட்டிசன்ங்கிறீங்களா? என்னுடைய ஸ்டைல் அப்படி தான். சரிங்களா? நான் அடுத்த காணொலி போடுறேன், இன்னும் கொஞ்ச நேரத்துக்குள்ளே பார்ப்பீங்க. அந்த காணொலியில் நாங்கள் இன்னும் வித்தியாசம் கெட்டப்பில் இருப்பேன். சரிங்களா? என்னுடைய வேண்டுகோள் வந்து தயவு செஞ்சு உங்களுடைய வாக்குரிமையை வீணடிக்காமல் அந்த வாக்குரிமையை செலுத்துவதற்காக வருகின்ற 23/12/2025 அன்று கண்டிப்பாக நீங்கள் திருச்சி மெயின்காட்டுக்கு வந்து ரவி மினி ஹாலில் நடக்கவிருக்கும் சங்க தேர்தலில் பங்கு பெற்று உங்கள் வாக்குரிமையை நிலைநாடுவோம். சரிங்களா? நான் வந்து இந்த புகைப்பட கலைஞர்களுக்கு வந்து புகைப்படம் மட்டும்தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து எந்த ஒரு அறிவுறுத்தலும் சொல்ல மாட்டேன். அதை தாண்டி வந்து நிறைய பிஸ்னஸ் இருக்குது உலகத்தில். சரிங்களா? வர்த்தகத்தில் நிறைய ஓப்பனிங்ஸ் இருக்குது. கவர்மெண்ட் சம்மந்தமாக மானியம் கொடுக்குறாங்க, அது கொடுக்குறாங்க, இது அதெல்லாம் உங்களுக்கு எப்படி வாங்குறதுன்னு உங்களுக்கு தெரியாது நினைக்கிறேன். நான் வந்து 2002லேருந்து எம்எஸ்எம்இயில் வந்து ஒரு கன்சல்டண்ட்டாக இருக்கேன். இப்பவும் கன்சல்டண்ட்டாக தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். அதாவது ஒர்க் பண்ணுறது மீன்ஸ் ஃப்ரீலான்சர்.
அது நீங்கள் கூட எடுத்து செய்யலாம். ஆமாம், அதே மாதிரி உங்கள் குடும்பத்தில் வந்து பெண்கள் இருக்காங்கன்னா அவங்களுக்கு பெண்களுக்கு முன்னுரிமை கொடுத்து நிறைய லோன்ஸ் வந்துட்டுருக்கு. இந்த லோன்லாம் வாங்குறதுக்கு வந்து அரசியல் தலைவர்கள் யாராச்சும் ரொம்ப நெருக்கமாக தெரிஞ்சால் மட்டுமே நம்ம வந்து அதை வந்து செயல்படுத்த முடியும். சரிங்களா? ஸோ அந்த வகையில் வந்து நான் வந்து ஒரு சில முக்கியமான வேலைகள்லாம் பண்ணிகிட்ருக்கேன். அதை நான் வந்து தனிப்பட்ட முறையில் என்கிட்ட பேசுனீங்கன்னா நான் உங்களுக்கு கண்டிப்பாக தகவல் கொடுப்பேன். சரிங்களா? ஆமாம், நான் வந்து புதிய தொழில் தொடங்குவதற்கு ஆலோசனை குழு அப்படின்னு சொல்லி இலவச ஆலோசனை குழுன்னு வாட்ஸ்அப் குரூப்பில் நடத்திட்டுருக்கேன். சரிங்களா? ஸோ அது ஒரு புறம் இருக்கட்டும். நிறைய பயிற்சி கொடுப்பேன். இப்போது நீங்கள் சரின்னு சொன்னீங்கன்னா நான் இப்போவே வந்து ஒரு ஹோம்மேடு சாக்லேட் எப்படி செய்யுதுன்னு நான் உங்களுக்கு சொல்லித் தருவேன். அது நீங்களும் கற்றுக்கலாம், உங்கள் வீட்டில் இருக்க பெண்களும் கற்றுக்கலாம். உங்கள் குழந்தைங்க வந்து போயிட்டு இன்ஆர்கானிக்காக கெமிக்கல் கலந்த உணவை பேக்கரியிலையும் அங்கேயும் இங்கேயும் வாங்கி சாப்பிடாம உங்கள் வீட்டில் ஹோம்மேடு சாக்லேட் ஒரு 15 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். அதுக்குரிய ரா மெட்டீரியல்ஸ் தான் ஈஸியாக கிடைக்கிது மார்க்கெட்டில். அதுவும் வந்து ஆர்கானிக்காக தான் இருக்குது. ஸோ அதை வாங்கிட்டு வந்து எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு பெரிய சிஸ்டமேட்டிக். 15 நிமிஷத்தில் அதை ப்ராசஸ் பண்ணிடலாம். பட் அந்த சாக்லேட் வந்து ஒரு 3 ஹவர்ஸ் வந்து டையில் ஊறணும். அப்போ தான் அந்த சாக்லேட் ரெடி ஆகும். சரிங்களா? இதெல்லாம் நான் வந்து காசு கொடுத்து தான் கற்றுக்கிறேன். நான் வந்து நாளைக்கு 20, 21 2 நாள் வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் வந்து இன்டர்நேஷ்னல் ஃப்ரைட் ஃபார்வேர்டிங் அப்படின்னு ஒரு கோர்ஸு, அதுக்கு 5000 ரூபா கட்டி படிக்கணும். ஸோ அதுக்கு நான் வந்து 15 நாளுக்கு முன்னாடியே பணம் கட்டிட்டேன். ஆனால் இப்போ தான் நான் வந்து டிசைட் பண்ணேன் தேர்தலில் நிற்கிறதுக்கு. ஸோ நாளைக்கு 20, 21 நான் வந்து ஊரில் இருக்க மாட்டேன். ஸோ அதனால் உங்களை நேரடியாக வந்து பார்க்க முடியல. அதனால தான் அந்த காணொலி மூலியமாக உங்களுக்கு நேரடியாக சந்திக்கிறேன். என்னடா அதிகமாக பேசணும்னு நினைக்காதீங்க. நான் வந்து உங்களுக்கு நிறைய செய்யணும்னு ஆசைப்பட்றேன். பயிற்சிகள், இலவச பயிற்சிகள், மருத்துவ முகாம், உங்களை வீட்டுக்கு தேடி உங்கள் மருத்துவம் வராங்க அப்படின்னா அரசு செஞ்சுட்டு இருக்கு. ஆனால் எத்தனை பேர் வீட்டுக்கு வராங்க சொல்லுங்க பார்ப்போம். அது நம்ம முயற்சி பண்ணால் தான் வருவாங்க. இல்லாட்டி ஏதோ ஒரு இடத்துல நின்றுக்கிட்டு நான் வந்து அந்த கோயிலில் நிற்கிறேன் வந்து மருந்து வாங்கிக்கும்பாங்க. நான் அப்படி கிடையாது. என் வீட்டுக்கே வந்து கவர்மெண்ட்டு ஸ்டாஃப் வந்து மருந்து கொடுத்துட்டு என் வீட்டுக்கு முன்னாடி ஃபோட்டோ எடுத்துகிட்டு போவாங்க. மாதம் மாதம் ப்ரெஷரு, சுகரு, கொலஸ்ட்ராலு, நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை எல்லாத்துக்கும் வருவாங்க. அதுமாதிரி திருச்சி ஜிஹெச்லேயோ தூவக்கடை ஜிஹெச்லேயோ அங்கே வந்து சரியான ஒரு அணுகுமுறை இல்லைன்னா என்கிட்ட சொன்னீங்கன்னா அந்த அணுகுமுறையை வந்து ஈஸியாக்கி விடுவேன். அதுமாதிரி நீங்கள் வந்து ரெஃபரன்ஸில் வந்து உங்களோட உடம்பு சம்மந்தப்பட்டது மாஸ்டர் பிளான் போக்குவரத்துலாம் ஓமந்தூர் ஹாஸ்பிட்டலில் வந்து செய்யணுமா, அதுக்கு நான் அந்த ஆள் வச்சுருக்கேன். ஆள் வச்சு எனக்கு கான்டாக்ட் இருக்குது. அந்த கான்டாக்ட் மூலியமாக உங்களுக்கு செஞ்சு தருவேன் ஈஸியாக. என்னடா நோயை சம்மந்தப்பட்டு பேசுகிறேன்னு சொல்றாரு. ஒரு வயசாச்சுன்னா நமக்கு எல்லாத்துக்குமே எல்லா நோயும் நமக்கே தெரியாமல் உலகம் இருக்குது. அந்த நோய் என்னங்கிறது யாருக்குமே தெரியாது. ஆமாம், நம்ம வந்து நல்லா சாப்பிட்றோம், நல்லா ஹெல்த்தியாக இருக்கோம், நம்ம ஓடுறோம் வரோம் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனால் வந்து மனிதனாக பிறந்தவன் எல்லாருமே ஒரு காலகட்டத்தில் ஒரு விஷயத்துக்காக வேண்டி அடிபடுறான்னா அது வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேற்றப்படவில்லை என்றால் கழிவுகள் வெளியிடப்படவில்லை என்றால் நோய் அதிகரிக்கும். இதுக்கு நான் வந்து நிறைய வழிமுறை வச்சுருக்கேன். ஐடியாஸ் தான். அந்த காலத்தில் பாட்டி வைத்தியம்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த புஸ்தகம்லாம் இருக்கா என்னன்னே தெரியாது, எல்லாம் இன்டர்நெட்டில் வந்துச்சு. பட் அந்த இன்டர்நெட்டில் வரதையும் நான் சேகரிச்சுட்டு என்னுடைய குழு நண்பர்களுக்கெல்லாம் நான் அனுப்பி வச்சுட்ருக்கேன். என்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு லெவலில் கிட்டத்தட்ட ஒரு 1000 பேர் என்னோடய குழுவில் பயணிக்கிறாங்க. அவங்களாம் யாருன்னு எனக்கு தெரியாது. ஆனால் அவங்களுக்கு வந்து நான் வந்து ஆலோசனை இலவசமாக கொடுத்துட்ருக்கேன். பெண்களுக்கு வந்து இலவசமாக வந்து சுயதொழில் ஆரம்பிக்கிறதுக்கும் அதுக்கு வேறிய ஆவணங்களை சரி பண்ணுறதுக்கும் நான் வந்து செஞ்சு கொடுத்துருக்கேன். லைசன்ஸ் எப்படி வாங்குறது, அது மாதிரி ஒரு NGO trust எப்படி ஆரம்பிக்கிறது, ஒரு கம்பெனி ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனி எப்படி ஆரம்பிக்கிறது அப்படின்னு சொல்லி நான் வந்து டெல்லியில் இருக்க GST கேந்திராவில் வந்து ஒரு மெம்பர், அது வந்து லைஃப் டைம் மெம்பர். அது வந்து நான் ஒரு 25,000 பணம் செலவு பண்ணி அந்த GST கேந்திராவில் வந்து மெம்பராக இருக்கேன். அதில் எனக்கு பிஸ்னஸ் வருது. பெரிய லெவலில் இப்போ நான் வந்து அச்சீவ் பண்ணல. ஏன்னா நான் இப்போ வாங்கி 6 மாதம் தான் ஆச்சு. வருங்காலங்களில் நான் வந்து அதில் வந்து பெரிய ஒரு சாதனையாக இருப்பேன். அப்போ வந்து எனக்கு ஓட்டு போட்டு என்னை ஜெயிக்க வச்ச என்னோடய ஏரியா 9 9 திருவெறும்பூர் டிரைவா உறுப்பினர்களுக்கு கண்டிப்பாக நான் வந்து உதவி செய்வேன் என்பதை இந்த காணொலி மூலியமாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் கோமகன், KG Digi என்பது என்னுடைய ஸ்டுடியோ பேர். அது இப்போ கூட நான் வந்து KG global என்டர்பிரைஸ்ன்னு பேர் மாற்றிருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து இப்போ மலேசியா, சிங்கப்பூர், துபாய் இந்த மாதிரி கண்ட்ரிக்கு வந்து ஆளுங்களை வந்து வேலைக்காக வேண்டி அமர்த்துறேன். அது இல்லாமல் நியூசிலாந்துக்கு வந்து +2 முடிச்சுட்டு போனாலும் சரி, இல்லை +2 நீங்கள் அங்கே போய் படித்தாலும் சரி, இல்லை அங்கே போய் காலேஜ் படிச்சுட்டு மாஸ்டர் பண்ணுறதுனாலும் சரி, அதுக்கு நான் வந்து அட்மிஷன் போட்டு தரேன். உங்கள் பிள்ளைங்க வந்து பெரிய லெவலில் அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்காங்க, காலேஜில் முடிச்சுட்டாங்க, இன்ஜினியரிங் முடிச்சுட்டாங்க, அவங்க வந்து அமெரிக்காவுக்கு எப்படி போகணும், அமெரிக்கா யூனிவர்சிட்டியில் எப்படி நீங்கள் அட்மிஷன் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் என்கிட்ட கேட்டிங்கன்னா நான் உடனே உங்களுக்கு வந்து அது உரிய ஆலோசனை சொல்வேன். நம்ம கிட்டத்தட்ட இப்போ வந்து ஒரு 5 பேர் ஆமாம் நாங்கள் அனுப்பிச்சிருக்கோம். எங்கே? அமெரிக்காவுக்கு. மலேசியாவுக்கு வந்து ஒரு ஆள் அனுப்பிச்சிருக்கோம். அது மாதிரி நியூசிலாந்துக்கு வந்து ஒரு ஆள் அனுப்ப போகிறேன். அவர் வஉசி நகரில் தான் இருக்கார், தோகடி மலை வஉசி நகரில் தான் இருக்கார். அந்த பையன் இங்கே பிடெக் முடிச்சிட்டாப்புல. இப்போ வந்து அடுத்து பிடெக் முடிக்க போகிறார். சர்டிஃபிகேட்லாம் வாங்கினதுக்கப்புறம் அவர் நியூசிலாந்துக்கு வந்து மாஸ்டருக்கு அனுப்ப போகிறேன். ஸோ இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன்னா, நம்ம வந்து புகைப்பட தொழில் மட்டுமே நம்ம வந்து கையில் வச்சுக்கிட்டு தான் நம்ம வந்து வாழ்க்கையை நடத்தணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையே வரக்கூடாது. நீங்கள் இதுக்கு முன்னாடி இந்த ஈசி வந்து கேலண்டர் கொடுத்துருப்பாங்க, டைரி கொடுத்துருப்பாங்க, இல்லாட்டி சந்தை வாங்க வந்திருப்பாங்க. அப்படிப்பட்ட ஈஸி நான் கிடையாது. நான் உங்களை வந்து அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கப்போ ஆக்டிவாக இருக்கிற மாதிரி பண்ணுவேன். நான் வாய் வார்த்தை மட்டும் சொல்லலை, செயலையும் நான் செய்வேன். யாருடைய அறிவுறுத்தல் படி உங்கள் வாக்கு உரிமை வீணாகக்கூடாது. நான் சீனியர் ஜூனியர் அப்படிலாம் யார்கிட்டையும் நான் பேச விரும்பலை.
சங்கத்தில் வந்து சீனியராக இருப்பீங்க, ஆனால் நீங்கள் வந்து அந்த 10க்கு 10 ஸ்டுடியோ வச்சுருப்பீங்க. ஆர்டர் எடுக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டிருப்பீங்க. இந்த ஆர்டர் எப்படி செயல்படுத்தலாம்? ஒரு இணையதளம், காமனான ஒரு இணையதளம் நம்ம திருவெறும்பூர் ஏரியாவுக்கு டிரைவர் மூலியமாக என்னுடைய சொந்த செலவில் என்னுடைய உழைப்பில் ஒரு இணையதளம் நான் ரெடி பண்ணுறேன். அந்த இணையதளத்தில் வந்து எனக்கு யார் ஓட்டு போட்டாங்களோ, எனக்கு யார் ஓட்டு போட்டாங்களோ அப்படின்னு பாராமல் அனைத்து உறுப்பினர்களுக்கும் நான் வந்து ஒரு இணையதள பேஜ் ரெடி பண்ணுறேன். அதில் வந்து ஒரு லேண்டிங் பேஜ். அந்த லேண்டிங் பேஜ் சப்மிட்டை கிளிக் பண்ணால் அது நேராக உங்கள் ஃபோனுக்கு தான் வரும், வாட்ஸ்அப்புக்கு தான் வரும். ஸோ இதில் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து சங்கம் ஒரு ரேட்டு சொல்லுது, ஆனால் இவங்க ஒரு ரேட்டு எடுக்கிறாங்க. 120 ரூபா 150 ரூபா போட்டிருக்காங்க சங்கம். ஆனால் வந்து இன்னும் 100 ரூபாய்க்கு எடுக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னும் திருவெறும்பூரெல்லாம் 80 ரூபாய்க்கு கூட எடுத்துகிட்டு இருக்காங்க. நம்ம அப்படி கீழே இறங்கணும்னு அவசியம் இல்லை. நான் +2 படிக்கிறப்ப வெறும் 50 ரூபாய்க்கு நான் பரணி பெட்ரோல் பங்க் கிட்ட இருக்க அந்த அகிலா ஸ்டுடியோவா ரவி ஸ்டுடியோ அங்கே வந்து 50 ரூபாய்க்கு 8 பாஸ்போர்ட் எடுத்தேன். இன்றைக்கி 80 ரூபா தான் இருக்குது. இன்றைக்கி என்ன காலம் போயிட்டுருக்கு, கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு அப்புறமும் ஒரு 30 ரூபா தான் இருக்குன்னு சொன்னால் மிகவும் கவலைக்கிடமான சூழ்நிலையிலே நமது புகைப்பட கலைஞர்களின் தொழில் இருக்குது என்பதை நான் இந்த தருணத்தில் பதிய விரும்புகிறேன். ஸோ ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒர்க்கெலாம் இருக்குது. கல்யாணம் மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி தயவு செஞ்சு புகைப்பட கலைஞர்கள் வேலை செய்யாதீர்கள். ஃபோட்டோ எல்லாத்துக்குமே தேவைப்படும், எல்லா இண்டஸ்ட்ரிக்குமே தேவைப்படும். அது எப்படி செயல்படுத்தணும் அப்படிங்கிறது நான் உங்களுக்கு சொல்கிறேன், புரியுங்களா? நான் வந்து கல்யாணம் முகூர்த்தம் இதெல்லாம் வந்து தவிர்த்துட்டு ஆப்போசிட்டாக தான் ஒர்க் பண்ணுறேன். ஆமாம், நான் இங்கேருந்து சென்னைக்கு போவேன். நீ கேமராலாம் எடுத்து போக மாட்டேன், லைட்டெல்லாம் எடுத்து போக மாட்டேன், எதையுமே எடுத்து போக மாட்டேன். பாலாஜி சார் தெரியும். பாலாஜி சார் எனக்கு வந்து சென்னையில் யாராச்சும் ஒரு அசோசியேஷன் நாலு நம்பர் கொடுங்க அப்படின்னு அங்கே காண்டாக்ட் பண்ணேன். நான் தொடர்ந்து ஒரு 4 நாள் வந்து கிண்டி அண்ணா யூனிவர்சிட்டியிலேருந்து ஒரு ப்ரோக்ராம் பண்ணேன். வீடியோ ஃபோட்டோ நான் தான். நம்புவீங்களா? நம்ப மாட்டீங்க. காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 700 பொண்ணுங்களை வந்து பிச்சுன்னு சொல்லுவாங்க. அதாவது அவங்க வந்து ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்டு. அந்த ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட் வந்து இந்த படித்த படிப்பை வந்து எப்படி வந்து வியாபாரமாக்குறது, எப்படி என்டர்பிரனர் ஆகிறது, எப்படி தொழில் முனைவோர் ஆகிறது அப்படிங்கிறது தான் அதனுடைய உள்நோக்கமே. அதில் வந்து அவங்க ஒவ்வொருத்தருக்கும் 2-2 மினிட்ஸ் கொடுப்பாங்க. நிறைய டிவியில் பார்த்துங்க, ஸ்டார்ட் அப் செய்கிறோம், இது பண்ணுறோம், இது பண்ணுறோன்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்டார்ட் அப்பில் அது எல்லாத்தையும் இது பண்ணி ஆர்கனைஸ் பண்ணி 700 பிள்ளைங்களை வந்து ஒரு 50 பிள்ளைங்களை தேர்ந்தெடுத்து அந்த 50 பிள்ளைங்களை 30 பிள்ளைங்களுக்கு ஃபுல் ட்ரைனிங் கொடுத்து ஒவ்வொரு மாவட்டத்தில் 38 மாவட்டமாக 38 மாவட்டத்தை எடுத்து அவங்கள வந்து ஸ்டார்ட் அப் ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க இப்போ வந்து பெரிய சாதனையாளராக இருக்காங்க, தொழில் முனைவராக இருக்காங்க, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ். நம்ம படிக்கிறப்பெல்லாம் இந்த மாதிரி ஒரு வசதி வாய்ப்பெல்லாம் கவர்மெண்ட் அரசாங்கம் ஏற்படுத்தவே கிடையாது. ஸோ அதனால் வந்து இப்போ இருக்க பிள்ளைங்களுக்கு வந்து உங்களுடைய குழந்தைங்களுக்கு நான் அந்த மாதிரி ஆலோசனை சொல்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன். ஏஐ சம்மந்தமாக கிளாஸ் எடுக்கணுமா சொல்லுங்கள், நான் எடுக்கிறேன். அதாவது ஏஐ ஜெனரேட்டிவ் இந்த எடுக்கிறாங்க, வீடியோ சம்மந்தமான ஜெனரேட்டிவ் ஏஐ, அதெல்லாம் ஒரு கான்செப்ட் தான். அதெல்லாம் மாறிட்டே இருக்கும். அதெல்லாம் நீங்களே செஞ்சுக்கலாம். ஜெமினி 3 ஆப்பில் போகலாம், நானோ பனானா அந்த மாதிரி நிறைய சாஃப்ட்வேர் வந்துருச்சு, பெர்ப்ளெக்சிட்டி வந்துருச்சு, நிறைய இருக்குது.
கர்சர் சொல்லியிருக்கு, நிறைய இருக்குது, சரிங்களா? அதான் யூடியூப்பில் வந்து நிறைய வந்திருக்கு. யாரும் நான் வந்து சொல்லிக் கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது, சரிங்களா? நீங்கள் யூடியூப்பில் தட்டிட்டு நீங்கள் என்ன கேள்வி கேட்கணும் அது உங்களுக்கு பதில் சொல்லணும். கூகுள்கிட்ட என்ன கேள்வி கேட்கணும் அது பதில் சொல்லணும். ஆமாம், ஒரு வெப்சைட் செய்யணும்னா அது வந்து நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அந்த வெப்சைட்டை செய்யணும். பட் ஆனால் அந்த கோடிங் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். கோடிங் வந்து ஃபுல்லாக தெரியணும் அவசியம் இல்லை. பட் அது என்ன சொல்லுதுன்னு புரியணும்ல. ஒரு my PHP admin அப்படின்னு இருக்குது, SQL இருக்குது, அப்பாச்சி இருக்குது, பைத்தான் இருக்குது. ஸோ இதோட பேசிக் தெரிஞ்சிருக்கணும். ஒரு CSS இருக்குது, இதோட பேசிக் தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் வெப்சைட் செய்ய முடியும். நான் வெப்சைட் வந்து நான் சொந்தமாக பண்ணுவேன். ஆமாம் ஆமாம். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். என்னன்னா, உங்களுடைய வாக்குரிமையை சும்மா யாருக்கோ அப்படின்னு சொல்லி போட்டுறாம, உங்கள் வாழ்க்கைக்கு உறுதுணையாக, உங்களுடைய வியாபாரத்துக்கு உறுதுணையாக யார் இருக்க போகிறாங்களோ அவங்கள நீங்கள் தேர்ந்தெடுங்க. நண்பன் வேற, வியாபாரம் வேற. நண்பன்ட்டு போயிட்டு நீங்கள் வந்து போனோன்னு பார்த்தோன்னு ஒரு டீ தான் குடி வாங்கி கொடுப்பாரு. ஆனால் வந்து நண்பன்ட்ட சொல்லிட்டு, எப்பா உன் ஆர்டர் எனக்கு கொடுன்னா கொடுப்பாரா? கொடுக்க மாட்டார். எப்பா நீ வேற, நான் ஆர்டர் எடுக்கிறது ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கேன், நீ என்னமோ அப்படின்னு. நான் அப்படி கிடையாது. நான் இங்கே திருவெறும்பூர் 9 ஏரியா ஆளுங்களுக்கு நிறைய பேருக்கு எக்ஸ்போஸ் கொடுக்குறேன். என்ன சார் நானும் உங்களுக்கு எக்ஸ்போஸ் கொடுக்குறேன், நீங்கள் எனக்கு எக்ஸ்போஸ் தர மாட்டேங்கிறீங்க அப்படிம்பாரு. இல்லை சார் உங்கள் கேமரா வந்து அப்டேட் இல்லை அப்படிம்பாரு. நான் சொன்னேன், உங்களுக்கு என்ன அப்டேட் வேணும்? நான் போய் ஒரு ரெண்டரை எடுத்து நான் வந்து எடுத்து செய்கிறேன். நான் மலேசியா டெலிவிஷன் ஸ்டேஷனில் வந்து 10 வருஷம் கேமராமேன், எடிட்டர் எல்லா டிபார்ட்மெண்ட்லையுமே முத்திரை பதிச்சிருக்கேன். சினிமா துறையிலையும் முத்திரை பதிச்சிருக்காங்க. சென்னையில் விருமாண்டி படம் நான் எடிட் பண்ணேன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? 30 எடிட்டர், 30 எடிட்டரில் நான் ஒரு ஆள், நான் லீனியர் எடிட்டிங். நான் இந்த சிஸ்டம் கிடையாது, வீட்டு உள்ளுக்கு ஒரு சிஸ்டம் வச்சுருக்கேன். வெகு விரைவில் வந்து இங்கே வந்து நம்ம திருச்சியில் வந்து ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸு நான் ஆரம்பிக்க போகிறேன். அதாவது சீரியல் எடுப்பதற்காக ப்ரொடக்ஷன் தயாரிப்பு சம்மந்தப்பட்ட ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸு, போஸ்ட் ப்ரொடக்ஷன், அது எடிட்டிங்கு, டப்பிங்கு, மியூசிக் சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் செய்கிற மாதிரி நான் ஆரம்பிக்கலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ அது வெகு விரைவில் நடக்கும். ஸோ அந்த டைமில் வந்து உங்களுடைய உதவி தேவைப்படும். எனக்கு கேமராமேன் தேவைப்படலாம், இல்லை வந்து டப்பிங் ஆர்டிஸ்ட் தேவைப்படலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம வந்து பிற்பாடு பேசலாம். இப்போ வந்து முக்கியமாக நான் அந்த காணொலி வந்து தேர்தல் சம்மந்தப்பட்டது. ஸோ அனைவரும் தயவு செய்து உங்களது வாக்கினை எனக்கு செலுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.